சில காலகட்டங்கள் உங்களை எல்லாரும் மறந்திருக்கலாம், உன் குடும்பம் மறந்திருக்கலாம், பொருளாதாரம் ஒன்றும் இல்லாதபடி மறக்கப்பட்ட நிலைமையில் இருக்கலாம், வேதனையோடு இருக்கலாம், கஷ்டங்களோடு இருக்கலாம். எல்லாரும் என்னை மறந்துட்டாங்களே, என் குடும்பத்தினால எனக்கு ஒரு நன்மை இல்லை, வெளியில மனிதனா என் என் நண்பன் மூலமாக எனக்கு நன்மை இல்லை, அல்லது தேவன் கூட என்னை மறந்துட்டாரா, கைவிட்டாரோ என்ற ஒரு எண்ணத்தோடு ஒரு கேள்விக்குறியோடு நீங்கள் வந்திருக்கலாம். அது ஒரு காலகட்டத்தில் தேவன் நம்மை உருவாக்கும்படி, நம்மை தரிசனத்தை நிறைவேற்றும்படி, திட்டங்களை நிறைவேற்றும்படி, உங்களை அழைத்த அழைப்பை நிறைவேற்றும்படி அப்படி கர்த்தர் வைக்கிறார். ஆனால் அதற்கு பிற்பாடு யோசேப்பு சொல்லுகிற கவனிச்சு பாரு, நான் சிறுமைப்பட்டிருந்த தேசத்திலே, நல்ல கவனி, வேற தேசத்தில் இல்லை, எங்க நான் உபத்திரத்தை அனுபவித்தேனோ, எங்கே நான் பாடுகளை அனுபவித்தேனோ, எங்கே நான் நெருக்கத்தில் இருந்தேனோ, என்னை எல்லாரும் மறந்தார்களோ, நான் எல்லாரையும் மறந்தேனோ, அதே தேசத்தில் எல்லாரும் எனக்கு முன்பாக தேவன் கொண்டு வந்தார். ஆமென், அல்லேலூயா. அதே தேசத்தில் என்னை தேசத்தில் உயர்ந்த ஸ்தலத்தில் வைத்தார். அதுதான் அவர் சொல்லுங்க, நான் சிறுமைப்பட்டிருந்த தேசத்தில். என்னை கேட்கிற தேவ பிள்ளைகளே, இந்த ஒன்றாம் தேதி நீங்கள் சிறுமைப்பட்டிருந்த தேசத்தில், நீங்கள் இருக்கிற இடத்துல, உங்கள் குடும்பத்தில் ஒரு சிறுமைப்பட்ட வாழ்க்கை, அல்லது எல்லாரும் உங்களை குறித்து குற்றம் கண்டுபிடித்து குறை கண்டுபிடித்து இவனா இவளா என்று அற்பமா எண்ணப்பட்ட ஒரு சூழ்நிலையில நீங்கள் இந்த ஒன்றாம் தேதி காலை வேளையில தேவனுடைய சமூகத்தில் இந்த ஆராதனைக்கு வந்திருக்கலாம். ஒடுக்கப்பட்ட நிலைமையில இனி வாழ்க்கை இவ்வளவுதான், இவ்வளோ பிரச்சனை, என்னால் தாங்க முடியல, தலைக்கு மேல இடுப்பு மேல பாரம், தோள் மேல பாரம், தலைக்கு மேல பாரம், இனி எப்படி இதை தாண்ட போகிறேன், எல்லாரும் மறக்க பண்ணின நிலைமையில் இருக்கிறேன், யார் எனக்கு உதவி இல்லை, பிள்ளைகளால் ஒரு உதவி இல்லை, குடும்பத்தினால் உதவி இல்லை, ஏதாவது ஒரு உதவி கிடைக்குமான்னு பார்த்தா எந்த ஒரு உதவியும் இல்லை, சிறுமைப்பட்டு இருக்கிறேன், எல்லாரும் என்னை சிறுமைப்படுத்தினாங்க, இவளா இவளா இவளா, இவ்வளவு நெருக்கத்தில், இனிமே இவ்வளவுதான், இனி எங்க முன்னுக்கு வரா, இத்தனை லட்சம் ரூபாய் இப்படி இருக்கிறா என்று உங்களை பேசிக் கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், அவர் சொல்லுகிறார், சிறுமைப்பட்டிருந்த தேசத்திலே தேவன் என்னை பலுக பண்ணினார். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க.